அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சாய்பாபா தன் பக்தர்களுக்கு நிகழ்த்திய அற்புதம் ஒன்றை பற்றி காண்போம் வாங்க. நம் பாரத தேசம் பல அற்புதமான ஆன்மீக புதையல்கள் கொண்ட தேசம் என்று இவ்வுலகமே அறியும். பல வகையான மொழி, இனம், மதம், பண்பாட்டு வேறுபாடுகள் கொண்ட இந்த தேசத்தில் புறவாழ்வின் எல்லா பேதங்களையும் கடந்த மகான்கள் ஒரு சிலர் நம் நாட்டு மக்கள் அனைவராலும் வழிபடப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா. அவர் தன் பக்தர்களுக்காக நடத்திய அற்புதத்தை இங்கு காண்போம். சீரடி மசூதியில் இருக்கும் சாய்பாபா அவர்களை தரிசிப்பதற்கு அம்மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த ராவ் பகதூர் மோரேஸ்வரர் என்ற பக்தரும் அவர் மனைவியும் வந்திருந்தனர். பாபாவின் சிறப்பான தரிசனத்தை பெற்ற பின் தங்களின் சொந்த ஊருக்கு திரும்ப அம்மசூதியில் இருந்து புறப்பட்ட போது திடீரென்று இடியுடன் கடும் மழை பெய்யத் தொடங்கியது. தாங்கள் ஊர் திரும்ப முடியாதோ என்றெண்ணி ராவ் பகதூரும் அவர் மனைவியும் கவலை அடைந்தனர். அவர்களின் மன ஓட்டத்தை உணர்ந்த பாபா உடனே வெளியே சென்று, என் மீது அன்பு வைத்திருக்கும் என் குழந்தைகள் அவர்களின் வீடு திரும்ப சற்று நேரம் மழையை நிறுத்துங்கள் இறைவா என்று கூறினார். சற்று நேரத்திலேயே கடுமையாக பெய்து கொண்டிருந்த மழை லேசான தூறல் மழையாக மாறி பின் நின்று போனது. இவ்வதிசயத்தை கண்ட பகதூர் தம்பதிக்கும் அவ்வூரின் மக்களுக்கும் பாபாவின் மீதான பக்தி மேலும் பெருகியது. தன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பவர்களுக்காக ஸ்ரீ சாய்பாபா எத்தகைய ஆச்சரியங்களையும் நிகழ்த்துவார் என்பது நிச்சயம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.